அதான் சொல்லிட்டு இருந்தேன் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனில், படித்த பள்ளியும் திருச்சிரா பள்ளியும் மட்டும் யாராலையுமே வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டுடைய centre of the heart Trichy தான். திருச்சியை டச் பண்ணாமல் நம்ம எந்த ஊருக்குமே போக முடியாது. ஸோ என்னுடைய படமும் அதே மாதிரி இங்கே நான் தான் கிங் May 17 release ஆகுது. உங்களை டச் பண்ணாமல் தேட்டருக்குள்ளே போக முடியாது. அதுக்காக இங்கே ப்ரொமோஷனாக வந்திருக்கேன். ஸோ என்னை பார்க்க இவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படத்தை ப்ரொமோட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இங்கே நல்லா என்னுடைய படங்கள் எல்லாமே, எல்லா படத்தும் நான் இங்கே ப்ரொமோஷன் வந்துட்டு இருக்கேன். தொடர்ந்து திருச்சி நீங்கள் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ சந்தோஷமாக இருக்குது. Thanks, உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you, thank you. அப்புறம் மெயினாக இந்த ப்ரோக்ராம் பண்ணுறது மனிஷ், எங்கள் வாங்க Manish, Manish FT digital media and team அவங்களுக்கும், டூ ஸ்டார் ஈவெண்ட் அருண் அவர்களுக்கும், விஸ்வா, நவீன், சக்தி மோகன்ராஜ் அவங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள் எல்லாருக்கும். உங்க சுரேஷ் அவருக்கும் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டைரக்டர் ஒரு நல்ல ஸ்டோரி சொல்லும் பொழுது டெஃபினட்டாக கண்டிப்பாக டேரக்டர்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். நான் ஒரு நல்ல ஸ்டோரி அமையும் போது சும்மா ரொமான்ஸுக்காக போய் நடிக்கக்கூடாது, ஐயோ கிடைக்குது அப்படின்ட்டு அப்புறம் அரைஞ்சிக்கிட்டு நடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கரெக்டாக கதை இருக்கணும், அதில் அது ரொமான்ஸும் அது அந்த கதை கேட்கணும், அந்த மாதிரி நடிக்கணும் கண்டிப்பாக பண்ணணும்.
ஓகே சார், டிக்லோனா பார்த்துருக்கோம், வேற ஜானர்ல இருந்துச்சு. குலு குலு வேற ஜானர், அந்த மாதிரி வேற ஜானர் படம் எப்போ சார் பார்க்கலாம்? அதுவும் ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு.
நிச்சயமா அதுவும்
காமெடி அதுவும் பஞ்சமே இல்லை, விழுந்து விழுந்து சிரிச்சேன் தியேட்டர்லாம்.
thanks thanks
அதுவும் முக்கியமா டிடி ரிட்டர்ன்ஸ் பத்தி சொல்லி ஆகணும் சார். சீரியஸா அந்த பக்கத்துல அடிச்சிட்டலாம்னு சொன்னா நினைச்சுக்கிறேன், அடிச்சிட்டலாம் அந்த மாதிரி சிரிச்சேன் சார் படத்துல.
thanks thanks. இல்லை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அடுத்தடுத்தது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸாக கேட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பாக வரும்.
Okay, thank you sir, thank you.
Thanks thanks.
Hi, நான் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்க்குறேன். நான் காமெடி கிங்னு அப்படின்னு உங்களை சொல்லிட்டோம். நீங்க அதுக்கு எவ்வளவு எஃபோர்ட் போட்டிருக்கீங்கன்னு தெரியும். நீங்க ஒரு காமெடி கிங்னு ஒருத்தர் சொல்லணும்னா நீங்க யாரு சார்?
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் காமெடி இருக்கு.
இல்ல, ஆக்சுவலா மலைக்கோட்டை திருச்சிக்கு பெருமை மலைக்கோட்டை. அந்த மாதிரி காமெடிக்கு ஃபர்ஸ்ட் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார். அது பிள்ளையார்னா அது கவுண்டமணி சார். அதுக்கு அடுத்தது நீங்க தான்.
Thank you thanks.
Thank you so much. Thank you.
வந்துட்டோம். அதுக்கப்புறமா நம்ம பழைய அந்த ஸ்டைல் ஆஃப் ஃபிலிம் இப்போ டிடி ரிட்டர்ன்ஸ் 2 வருது. ஏன்னா டிடி ரிட்டர்ன்ஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணி எல்லாம் நல்லா பார்த்தாங்கன்றதுனால அது இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ 2 வருது. கடை பேர் தெரியல, இங்கே என்னோட அசிஸ்டன்ஸ் தான் வாங்கிட்டு வருவாங்க போயிட்டு, இங்கே லோக்கலில் தான் வாங்கிட்டு வருவாங்க. கடை பேர் தெரியல, பட் அங்கே ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பரோட்டா.
Okay, உங்களுக்கு பிடிச்ச
ஆக்சுவலாக கேரளா சொல்லுவாங்க மலபார் பரோட்டா, அதை விட திருச்சி பரோட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, தேங்க்யூண்ணா, thank you so much. திருச்சியில பிடிச்ச ஸ்பாட்?
ஸ்பாட் வந்து எனக்கு ஸ்பாட்டுன்னு சொன்னால் நான் திருச்சி ஸ்ரீரங்கம் வந்து திருச்சியில் தான் இருக்குது சார் இல்லைங்களா?
திருச்சி, திருச்சி தான்.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஸ்ரீரங்கம், ஏன்னா நாங்கள் சபாபதி ஒரு 15-20 நாள் பண்ணேன். எனக்கு அந்த கம்ப்ளீட் ஸ்ரீரங்கம் ஏரியா அவ்வளோ பிடிக்கும். அதுலேயும் அந்த காவேரி கரை இருக்கு இல்லைங்களா, அங்கே நானும் புகழும் ஒரு சீன் கூட பண்ணோம். அது நான் எப்பவுமே ஈவினிங் அங்கே போயிடுவேன். ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கும், ரொம்ப எனக்கு பிடிக்கும் அந்த இடம். அதே மாதிரி நான் எப்போ பாஸ் பண்ணி திருச்சி எங்கன்னா போயிட்டு வரேன்னா அப்போ தண்ணி ஓடிச்சுன்னா கொஞ்ச நேரம் இறங்கி அங்கே உட்காந்துட்டு தான் போவோம் திருச்சியில்.
Thank you, thank you so much.
அந்த மாதிரி எதுவும் ஃபீல் பண்ணல. இந்த மாதிரி ஒரு ரோல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிங் ஓரியன்டலாக கொஞ்சம் நிறைய ஆக்ஷன், ஒரு ஆக்டிங்கோட பண்ணோம் அப்படின்னு தான் ஃபீல் பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி கதைகள் எதிர்பார்க்கல. அது பண்ணும்போது கொஞ்சம் ஆக்டிங் நல்லா ஒரு சேலஞ்சிங்கான ரோல். இப்போ குருவில் ஒன்று பண்ணோம்ல, அதை விட இன்னும் சேலஞ்சிங்கான ரோல். Thanks. பாஸோட டைலாக் தான் அது கொஞ்சம் மாற்றி சொன்னோம். 4-5 ஃபிகர் வச்சு ஓட்டிட்டு இருக்க 2K kids எல்லாம் சந்தோஷமா இருக்கானுங்க. ஒரே ஒரு கல்யாணம் பண்ணிட்டு 90s kids நாங்கள் படுற அவஸ்தை இங்க. ஐயோ. Thank you, thank you.